புதுசா நல்ல புத்தகம் மாதிரி இருக்கே.
அக்கா ஒரு கிலோ அஞ்சு ரூபா, ஒரு ரூபா கூட வச்சு ஆறு ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன். ஏழு ரூபா போதும், ஒரு ரூபா தான் நிற்கும்.
ஆமா, உனக்கிட்ட வாங்கி தான் மூட்டை கட்ட போறேன்.
சரி, டிவி பார்த்தா இது போற கிடக்கு.
ஏன் போதும், இந்த கையில தான் வச்சிருக்கேன்.
Hello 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 hello.
அப்படியே திரும்பி நில்லு. திரும்பி நில்றா. திரும்பி பார்க்காம அப்படியே போயிரு, என் பொண்ணையும் சேர்த்து. சொல்றல்ல, திரும்பி பார்க்காம போடாங்கிற.
இது ஒரு பெரிய மனுஷனா நான் உங்களுக்கு கொடுக்குற மரியாதை. இப்போ திரும்பி நிற்கிறது எந்த நிலைமையிலையும் உங்க பொண்ணை விட்டு போக மாட்டேன்றதுக்காக.
ஏடா, என் வீட்டுல தவிட சிறுக்கியோட மவன் என் மருமவனா?
இன்னொரு தடவை எங்க அம்மாவை சிறுக்கி கிறுக்கின்னு சொன்ன மூஞ்சி மொகரெல்லாம் உடச்சிருவேன்.
அந்த பயலை இப்ப என்ன பண்ணாலும் அது என் பொண்ணுமான பிரச்சனையில தான் வந்து நிற்கும். அதுக்காக உன்னை சும்மா விட்டுற மாட்டேன். ஆ பெசன்ட்டு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நீங்க போயிட்டு வாங்க.
இதை முன்னாடியே சொல்லிக்கலாம்லையா? சரி சரி, நான் மட்டும் போயிட்டு வரேன், நீ போன வை.
ஹலோ, யாரு?
தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்காதவன் விக்கி விக்கி தாண்டா சாகணும்.
ஏய், யாரா நீ?
இந்தா நேர்ல வரோம் பாருடா.
நிறுத்துடா, நிறுத்துடா. டேய் நில்லுங்கடா, எங்கடா போறீங்க? எங்க?
எதுக்கு மாமா நிக்க சொல்றியா?
ஏய் பொறுங்கடா.
பொறுங்க பொறுங்க அண்ணா, பிரசிடண்டே சாவ கிடக்குறாரு. வீட்டுல போய் போத்திட்டு படுக்க சொல்றீங்களா? அந்த ஊர்ல கண்ணுல போடுறவங்க எல்லாரையும் வெட்டணும்.
ஏய், ஏழு பேர் போய் நாலஞ்சு பேரை வெட்டி விட்டா எல்லாம் முடிஞ்சு போச்சா? அந்த ஊரைய ஒழிச்சு கட்டணும், புரியுதா? டிராக்டர்ல ஆறனை கட்டி ஊரைய திரட்டுங்க. எல்லா ஆளையும் புளியந்தோப்புல கொண்டாந்து குவிங்க. கருக்களுக்குள்ள அந்த ஊரே இருக்கக்கூடாது. இதுதான்டா சரியான நேரம் அந்த பாரி பையில தீர்த்து கட்டுறதுக்கு. விட்டுறக்கூடாது. இருபது வருஷத்துக்கு முன்னாடி இதே கொலை பிரச்சனை அந்த பையலோட அப்பன் சாவணும்னு விதி எழுதிருந்துச்சு. ஆனா இப்போ அதே கொலை பிரச்சனை இல்லை, அவனே சாகணும்னு நான் எழுதிட்டேன். கலவரத்தோட கலவரமா அவன் கதையும் சேர்த்து முடிச்சிருக்க. விடியும் போது அவன் உயிரோட இருக்கக்கூடாது.
ஆஸ்பத்திரிக்கு பிரசிடண்ட பார்க்க பிரசிடண்ட் பொண்டாட்டி கூட வேற யாரெல்லாம்டா போனது? சத்தி போன எடுக்காங்கிறான்.
என்னடா நெருங்கியா?
ஏத்த ஹாஸ்பிட்டல் நெருங்கி இருப்பீங்களா?
இன்னும் இரநூறு கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்லு.
போய் சேர்றதுக்குள்ள பொழுது விடிஞ்சிடும். போய் இறங்காதுக்கப்புறம் ஃபோன் பண்ணடா.
எங்க அப்பா உன்கிட்ட என்ன கேட்டாரு?
என்ன கேட்டாரு? என் பொண்ணை விட்டு ஒதுங்கன்னாரு.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
நான் என்ன சொல்ல போறேன்? அந்த மில்லை என் பேர்ல எழுதி கொடுத்துருங்க, திரும்பி பார்க்காம போய்கிட்டே இருக்கேன்னு சொன்னேன்.
உனக்கு எப்பப்ப விளையாடுறதுன்னே தெரியாது. எங்க அப்பா கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல தெரியுமா? எங்க வீட்ல என்னென்னமோ நடக்குது. என் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டாங்க. என்ன எங்கேயோ கொண்டு போய் சொந்தக்காரங்க வீட்டுல வச்சுட்டு போறாங்க.
ஆமா, அப்படியே உலகம் பூரா உங்களுக்கு சொந்தம். அப்படியே கொண்டு போய் வச்சா கூட கண்டே பிடிக்க முடியாது பாரு.
ஏய், நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன்.
நான் கூட சீரியஸா தான் பேசிட்டு இருக்கேன். இந்த பாரு, எனக்கு ஒரு கெட்ட பழக்கம், நமக்கு முந்தி தான் பழக்கம், அடுத்தவனை முந்தி விட்டு பழக்கமே இல்லை. நீ என்ன பண்ற? நாளைக்கு school T C, ration card, passport size photo ஒரு மூணு, கூடிய ஒரு ஒரு லட்ச ரூபாய் பணம் எடுத்து வச்சுக்க.
ஆமா, பணம் எதுக்கு?
பின்ன வரதட்சணை எல்லாமே கல்யாணம் பண்ணிப்பாங்க.
ஏய்
ஏய், இத பார், நாளைக்கு காலைல எனக்கும் உனக்கும் ரெஜிஸ்டர் மேரேஜ். அதுக்கப்புறம்
ஒரு அவசர செய்தி. குளத்து பிரச்சனையை மனசுல வச்சுக்கிட்டு வயல்பாடிக்காரங்க புதுக்கோட்டை போன வழியில நம்ம ஊரு பிரசிடண்ட பிளான் பண்ணி அடிச்சு தூக்கிட்டாங்க. அவரு உயிர் பொழைக்க மாட்டாரா? அதனால இதுக்கு மேல அவங்களை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. வீட்டுக்கு ஒரு ஆளு ஆயுதத்தோட உடனடியா வந்து டிராக்டர்ல ஏறுங்க. வர முடியாதவங்க ஆயுதத்தோட புளியந்தோப்புல வந்து அசம்பிள் ஆயிருங்க.
யாரு?
ஏய், என்னடா
என்ன நடந்துகிட்டு இருக்கு? என்ன
குளத்து பிரச்சனை மனசுல வச்சுக்கிட்டு புதுக்கோட்டை போற ரூட்ல நம்ம ஊர் பிரசிடண்ட் வயல்பாடி இறங்க லாரி விட்டு போயிட்டாங்களா? பொழைக்கிற கஷ்டமா இல்ல ஆயுதத்தோட வந்து வண்டியில இருங்க. பத்து ஆளுங்களா நம்ம ஊர் புளியந்தோப்புக்கு வந்துருங்க.
ஏய், பாத்து போ.
ஒன்னும் இல்ல, நீ போ.
அந்த பாரி பயல.
ஏ லூசே, எதுடா விளையாடுற? அரளி விதடா, கையை மட்டும் கிழிச்சு வச்சுக்க, போய் சேர்ந்துருப்ப.
அப்படியா?
ஏ என்னடா?
யாரோ போன மாதிரி இருந்துச்சுடா.
அதெல்லாம் யாரும் இல்ல, துண்டை சுத்துறா.
ஐயா, எங்க இருக்கிற நீ?
ஹலோ மா, எதுக்கு அழுவுற நீ?
உங்க அப்பா மாதிரியே பண்ணிக்கிட்டு இருந்தீன்னா இப்ப நான் தூக்கில தொங்க போறேன்.
நான் வீட்டுக்கு தான் வரேன், நீ வை.
எந்த சண்டை உமக்கு போகாம வீட்டுக்கு வரியா இல்லையா?
ஏமா நான் தான் சொல்றேன்ல, நான் வீட்டுக்கு தான் வரேன், நீ வெய்மா. என்னடா இவனுங்க போய் இறங்கினா அந்த ஊரே இருக்காதேடா. டேய், ஏதாவது பண்ணி எப்படியாவது இதை நிறுத்தி ஆகணும்டா.
உன் ஃப்ரெண்டு ஒரு ஆளுக்கா வேண்டி அந்த ஊருக்கே சப்போர்ட் பண்றியா? அவன் ஒரு ஆளுக்கா வேண்டி ஊரே பாய்ச்சிக்க முடியாதியா?
என்னது ஒரு ஆள் காண்டியா? உனக்கு என்னடா தெரியும்? அது கொடுமையை கண்ணால பார்த்தவன்டானா. ஏங்க என்னாச்சு?
ஆறு வயசு தான் ஆகுது. நீர்த்தாரையில கல் இருக்குன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போனா செத்துட்டான்.
செத்துட்டானா? என்னங்க சொல்றீங்க?
உப்பு தண்ணி குடிச்சு உப்பு தண்ணி குடிச்சு இந்த ஊர்ல எல்லாருக்கும் கிட்னில கல் இருக்கு. திடீர்னு வயிற்று வலிம்பாங்க. ஹாஸ்பிட்டல் போனா கல் இருக்கு கில்லு இருக்கும்பாங்க. ஊர்ல எல்லாரும் கூலி வேலை செய்யறவங்க. அத்தனை லட்சம் குடி இத்தனை லட்சம் குடின்னு எங்க போறது? இந்த உப்பு தண்ணி குடிக்காம இருந்தா எங்களுக்கு ஏங்க இந்த தலையெழுத்து? போங்க.
ஐயோ என் தம்பி, இனிமே எனக்கு யாரடா பாப்போம்?